அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு முறை சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உடலை விட்டு உயிர் போன பின் அந்த ஆன்மா அல்லது உயிர் மறுபிறப்பு எப்பொழுது எடுக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு ஐயா வந்து ஒரு வீடியோ இல்லாமல் பதில் சொல்லியிருக்காரு. இந்த கேள்விக்கு திருப்பி என்கிட்டயும் அதே கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப நன்றி. உயர்ந்த ஒரு மனிதனிடம் கேட்கப்பட்ட கேள்வி, அந்த உயர்ந்த பதிலை அவரும் சொல்லியிருக்காரு. 16 நாளையில் வந்து அது வந்து மறுபிறப்பு எடுத்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பேருமே 16 நாளையில் வந்து மறுபிறப்பு எடுப்பாங்களா? ஐயா வந்து ரொம்ப டீப்பாக போகல அதுக்குள்ள. ஏன் போகலன்னா அதை சொல்லி என்ன ஆக போகுது? செத்து போனதுக்கப்புறம் அது மறுபிறப்பு எடுக்குதா எடுக்கல? இருக்கும்போது வந்து உயிரோட இருக்கும்போது ஒரு மனுஷன் வந்து என்ன காரியங்கள் செய்யணும், என்ன நன்மைகள் செய்யணும், என்ன செயல் செய்யணும்னு தீர்மானிக்கிறதை விட்டுட்டு உயிர் போனதுக்கப்புறம் அது மறுபிறப்பு எத்தனை நாளைக்கு எடுக்கும்னு அது தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இது வந்து தெரிஞ்சுக்கிறதால நமக்கு ஒரு பலனுமே கிடையாது. அதனால ஐயா வந்து என்ன பண்ணிட்டாரு, இதை 16 நாளையில அது பிறப்படுத்து போயிடும் போ அப்படின்ட்டாரு. ஆனால் 16 நாளையில எல்லா உயிர்களும் பிறப்பெடுக்குமா அப்படின்னா அவரவருடைய பக்குவத்தை பொறுத்து தான் அந்த பிறப்புன்றது நிர்ணயிக்கப்படும். அது ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஐயா மாதிரியான உயர்ந்த மகான்கள் அதை அப்படி சொல்றாங்க 16 நாள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்குலாம் வந்து நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணலை. ஆனால் என்னுடைய அனுமானப்படி அவரவர் பக்குவ நிலை பிரகாரம் கண்டிப்பாக மறுபிறப்பு வரும். ஆனால் அது எப்போ வரும் அப்படின்றத சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு 3 மாசத்துல வரலாம், ஒருத்தருக்கு 6 மாசத்துல வரலாம், ஒருத்தருக்கு 1 வருஷத்துல வரலாம், ஒருத்தருக்கு 10 வருஷம் கழிச்சு கூட வரலாம், ஒருத்தருக்கு 100 வருஷம் கழிச்சு கூட வரலாம். ஒரு ஆன்மாக்கு ரொம்ப பக்குவம் அடைந்த ஆன்மாக்கள் அவங்கெல்லாம் 500 வருஷம் கழிச்சு கூட பிறக்கலாம். அதனால வந்துட்டு இது எப்போ பிறக்கும் ஏது பிறக்கும் அப்படின்ற ஆராய்ச்சி அப்படி பண்றது வந்து வீண் வேலை என்பது என்னுடைய கருத்து. அதை விடுத்து இந்த பிறவியில் நான் என்ன செய்ய வேண்டும், நான் எப்படி வாழ வேண்டும், அடுத்த பிறவிக்கு நான் போகும்போது இன்னும் பரிசுத்தமான ஒரு மனிதனாக, அது எப்பொழுது வேண்டாலும் நாம் பிறப்பெடுக்கலாம், அது தவறில்லை. ஒருவேளை பிறப்பு எடுத்தால் இந்த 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 பிறப்பிலிருந்து இன்னொரு முறை நான் பிறப்பு எடுத்தால் இறைவனையே நினைக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பாக்கியம் எனக்கு வேண்டும் என்றெல்லாம் ஒரு பாடலெல்லாம், ஒரு பாடலில் பல பாடல்கள் சித்தர்கள் பாடி வைத்திருக்கிறார்கள். என்ன அது போல இந்த பிறப்பில் நான் என்ன செய்ய வேண்டும், நான் என்னவாக வாழ வேண்டும் அப்படின்றத தான் தீர்மானிக்கணுமே தவிர அடுத்த பிறப்புக்கு போகும்போது எத்தனை நாள் ஆகுது, எவ்வளோ டைம் ஆகுது இப்படிலாம் இதெல்லாம் வந்துட்டு இதுக்கெல்லாம் வந்து ஒரு கேரண்டிலாம் கொடுக்க முடியாது. இதுக்கெல்லாம் வந்துட்டு யாராலையும் கேரண்டி கொடுக்க முடியாது. ஒரு அனுமான பிரகாரம் தான் இதற்கு பதில் சொல்ல முடியுமே தவிர இது தேவ ரகசியம், இது இறை ரகசியம் இது. அதனால வந்து அந்தந்த மனிதரின் பிறப்பின் அடிப்படையில், அதாவது செயலின் அடிப்படையிலே தான் பிறப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. இது உண்மை, இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வந்து இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நாம் வந்து முன்னுரிமை தர தேவையில்லை. காரணம் என்றால் இந்த ஜென்மத்தில் நாம் என்ன மாதிரியான செயல்களை நம்ம செய்ய வேண்டும், இந்த ஜென்மத்தில் நாம் எப்படி இருக்கணும், நாம் எப்படி வாழணும், நாம் வந்து எப்படி வந்து இந்த நல்ல ஒரு அறமான பாதையை அறமான செயல்களை செஞ்சு உயர்ந்த நிலையை நாம் எப்படி அடையணும், இதைத்தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணணுமே தவிர நம்ம பகவத்கீதையில கூட கிருஷ்ணர் என்ன சொல்றார், பலனை செய் கடமையை எதிர்பாராதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்ம இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கடமையை நம்ம செய்யற கடமைக்கு எதிர்பார்க்கிற ஒரு கேள்வியாகத்தான் இது இருக்கிறது. அதனால இந்த மாதிரியான கேள்விகளெல்லாம் நம்ம தவிர்த்திடணும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது. ஏன்னா அதனால வந்துட்டு இது மாதிரியான கேள்விகள் தேவையில்லாத கேள்விகள் என்பதுதான் என்னுடைய கருத்தை தவிர மற்றபடி நம்ம இந்த பூலோக வாழ்க்கையில் என்னவாக வாழ வேண்டும் என்பதைத்தான் நாம் நிர்ணயிக்க வேண்டுமே தவிர இது மாதிரியான கேள்விகள்லாம் தேவையற்றது. நன்றி, ஆத்ம வணக்கம்.